sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு சந்திரன் மிதுன ராசியில இருக்கார். பௌர்ணமி திதி கூடிய ஒரு நல்ல நாள். ஆனா ஆருத்ரா தரிசனம் நாளைக்கு தான். இன்றைய நாளுமே நம்ம பௌர்ணமிக்கான பரிகாரங்களோ இல்லை சத்யநாராயண பூஜையோ தாராளமாக செய்யலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 3ஆம் இடத்தில் இருப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்தது, அப்புறம் தாயாரோட சண்டை போட்டது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நிறைய மருத்துவ செலவு செய்கிறோங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த நாளில் நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் அனைத்தும் இன்னைக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ஒரு பொங்கல், நாளைக்கு போகி வந்துடுது. ஸோ இந்த பொங்கல் டைமில் நமக்கு வீடு கிளீனிங்கு, வீடு சம்மந்தப்பட்ட வேலைகள் இதெல்லாம் இருக்கும்பொழுது ஒரு தனி டென்ஷன் லேடிஸ்க்கு போயிட்டே இருக்கும். இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி டென்ஷன்லாம் இல்லாமல் வீடு க்ளீன் பண்ணி பொங்கலுக்கெல்லாம் அட்டகாசமாக ரெடியாகிறதுக்கு ஒரு நல்ல நாள்னே சொல்லலாம். விருந்தினர்கள், உறவினர்கள் இவர்களையெல்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளும் அமையும். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போடுறது ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்னைக்கு குடும்பத்தோடு நல்லா எங்கேயாவது ஜாலியாக வெளியில் போகிறதுக்கு ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஒரு அருமையான வீக்கெண்டு. நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய சான்சஸையும் மிஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கி ஏதாவது உங்கள் ஃபேமிலியோட வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைச்சா அவசியம் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு குடும்பமாக இருக்கட்டும், பர்சனலாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், இதெல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள், சந்திரன் உங்கள் ராசியில தான் இருக்காரு. சின்ன சின்ன மனக்லேசங்கள் இருக்கும், பட் பெரிய அளவுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் மறந்து அண்ணன், தம்பி, அக்கா, தங்கைகள் இவர்களிடத்தில் சேர்ந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகலாம். குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இன்னைக்கு நல்லாவே இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. விநாயக பெருமானுக்கு இன்னைக்கு அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு சின்ன ஒரு மனசுல ஒரு கிளேசம் இருக்கும். ஏன்னா சந்திரன் 12ல, ராசியில செவ்வாய், 7 குடைய சனி, 8ஆம் இடத்தில் சுக்கிரனோடு. ஸோ எல்லாமா பார்த்தா கோச்சாரத்தில் நமக்கு எதுவுமே சரியாக அமையலை அப்படிங்கிறது தான் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். இருந்த போதிலும் நமக்கு பொங்கல் திருவிழா நாட்கள் ஒட்டி இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படியோ நம்ம இருக்கிற வரைக்கும் ஃபேமிலி ஒத்துமையாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் நீங்கள் இந்த நாளை தொடங்கலாம். எத்தனை சண்டைகள் குடும்பத்தில் இருந்தாலும் அது உங்களால் இன்றைய நாளில் அது ஒற்றுமையும் சண்டை தீர்வதற்கான வாய்ப்புகளும் அமையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் செய்யறது நல்லது. சிம்மராசிக்காரர்கள், இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாளாகவே ஒரு சின்ன குழப்பங்கள், உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மன கிளேசம், மன பயம் இருக்கலாம். இன்றைய நாளில் அதையெல்லாம் தீர்ந்து உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அங்காள பரமேஸ்வரியை வணங்குவது நல்லது. எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான பலன்கள் காத்திருக்கிறது. சில சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கலாம். இன்று தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் மன சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. இன்றைய நாளில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் நமக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு மாலை பொழுதில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக இருக்கும். விசாகம் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். விநாயகருக்கு சிதறு தேங்காய் போடுவது. தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். இன்றைய நாளில் உங்களுடைய கனவுகள் நிறைவேற பல வகையான உங்களினுடைய முயற்சிகளும் வெற்றிகள் அடையும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய இன்று விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. இன்றைய நாளில் இந்த ஞாயிற்றுக்கிழமை வீரபத்ரருக்கும் வெற்றிலை மாலை போடலாம்.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது கணவன் மனைவியிடையே சின்ன மன கஷ்டங்கள் உருவாகலாம். பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சுக்கிர பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இன்று இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த பிரயாணங்கள் வெற்றி அடையும். சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு மகத்தான ஒரு நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு சில அலைச்சலை கொடுக்கலாம். பிள்ளைகள் விவகாரத்திலையும் பணம் விவகாரத்திலையும் இன்று உங்களுக்கு குழப்பங்கள் வந்து போகும். இன்று விநாயகரையும் முருகப்பெருமானையும் வணங்க குழப்பங்கள் தீரும். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று பணம் வரவு மற்றும் கொடுக்கல் இவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் மாறும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய இன்று விநாயக பெருமானை வணங்கி அன்னதானங்களையும் செய்யலாம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
வீடு, மனை, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜோதிடத்தை எவ்வாறு அணுகலாம்?
பூமி சார்ந்தது, இப்போ வீடு, மனை, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கட்டுறது, நமக்கு மனை இருக்கும் கட்ட முடியாது. இன்னொன்று நம்ம வாழற வீடு, நமக்கு அது எவ்வளோ தூரம் கொடுக்கறது அப்படிங்கிறது. வெறும் நிலம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு செவ்வாய் பகவான் தான். இப்போ நிறைய பேருக்கு நிறைய நிலங்கள் இருக்கும், ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கும். ஸோ நிலம் சார்ந்த விஷயங்களுக்குன்னு கிரகங்கள் எடுத்துட்டேன்னா அதுக்கு நமக்கு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கணும். இப்போ பூமி சாபம்னு சொல்கிறோம், பூ சாபம். இந்த பூமி சாபம் இருந்தால் நமக்கு எத்தனை ஆயிரங்கணக்கில் கோடிக்கணக்கில் சொத்து இருந்தால் கூட அதை அனுபவிக்க முடியாத ஒரு பிராப்தமாக இருக்கும். எல்லாமே நமக்கு அடமானத்தில் இருக்கிறதோ இல்லை வந்து போயிட்டு கோர்ட்டு கேஸுன்னு பரம்பரை சொத்தை ஆள முடியாமல் போகிறதோ இந்த மாதிரி இருக்கும். சொத்து ஏமாறுறது, இதுக்கெல்லாம் பூ சாபம் அப்படின்னு பேர். கட்டுன வீட்டில் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம எல்லாருமே ஒரு கூரைக்கு கீழே இருக்கோம். அது வாடகை வீடோ சொந்த வீடோ எப்படியோ இருக்கும் இல்லையா? அந்த வீட்டில் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு மனசு நிம்மதியோடு நம்ம சந்தோஷமாக இருக்கோம். எல்லாமே இருக்குது, ஆனால் ஆரோக்கியம் சரியில்லை. எனக்கு வந்து டெய்லி நம்ம வந்து ஒரு வீட்டில் நித்தியம் கார்த்தால ஏந்தா கடன், இன்றைக்கி பணம் வரும் போயிடும், கையில் தங்கவே தங்காது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புத பகவான் எப்படி நமக்கு சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ செவ்வாய் மற்றும் புதன் இந்த ரெண்டு கிரகத்தினால தான் நம்ம வந்து இந்த வீடு மனை இதெல்லாம் பற்றி நமக்கு அந்த பிராப்தங்கள் அமையிறது அப்படிங்கிறது. ஸோ ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லை, ஜாதகத்தில் புதன் சரியில்லை அப்படின்னா எத்தனை சொல்லுங்க, நம்ம இருக்கிற வீட்டில் நமக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், தீரவே தீராது. இப்போ சூரியன் ராகு புதன் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்குன்னு வைங்களேன், பரம்பரையாக அப்பா வழியில் இருக்கக்கூடிய சொத்துல நம்மளுடைய முன்னோர்கள் ஏதாவது நிலம் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாத்திருப்பாங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் புதனும் சரி இருக்காது, செவ்வாயும் சரி இருக்காது. இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு பிராயச்சித்தங்கள் செய்ய வேண்டும். இதை பற்றின விஷயங்களை நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அந்த பிராயச்சித்தங்கள்லாம் செய்தோம்னா நமக்கு வரக்கூடிய சந்ததிகள் அந்த சொத்துக்களை எல்லாம் நல்லா ஆள முடியும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.